வணக்கம் நண்பர்களே. விடிய காலையில் 6 மணி இருக்கும். முத்துப்பேட்டை பைபாஸ் ரோடை கிராஸ் பண்ண அப்படியே நம்மளை மனசை பதற வைக்கிற மாதிரி ஒரு காட்சி. அதாவது pattukkottai டு நாகப்பட்டினம் பைபாஸ் ரோட்ல முத்துப்பேட்டையில், அதாவது சரஸ்வதி ஸ்கூலுக்கு பக்கத்தில் இந்த ஒரு பெரிய accident நடந்திருக்குங்க. இந்த பைபாஸ் ரோட்ல இந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது ஒரு பதட்டத்தோட தான் நம்ம கிராஸ் பண்ணணும். ஏன்னா இந்த இடம் எப்படிப்பட்ட இடம் அப்படிங்கிறது இந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது இந்த பைபாஸ் ரோட்ல மிடில் இந்த மாதிரி ஒரு கட்டை இருக்கு அப்படின்னு யாருக்குமே தெரியாதுங்க. இங்க பாருங்க எவ்வளவு பெரிய accident அப்படின்னு பாருங்க. இந்த லாரி வந்து ஃபுல் லோடுல வந்திருக்கு. ஹெவி வெயிட் லாரி இது. இந்த லாரி கிட்டத்தட்ட தூத்துக்குடியிலேருந்து vedharnyam வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய வீல்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 10ல இருந்து 12 வீல்ஸ் இருக்கும் போல இருக்கு. அப்படியே பிறண்டு விழுந்துருக்குங்க. விடிய காலையில நடந்திருக்கு இந்த accident. ஃபுல் லோடோட அந்த மிடில் இருக்கக்கூடிய கட்டையில ஏறி அப்படியே பிறண்டு கீழே விழுந்திருக்குங்க. ஒரு மிகப்பெரிய accident சொல்லலாம். ஃபுல்லாவே நிறைய என்ஜின் டேமேஜ் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. இதுல ஒரு சந்தோஷமான நிகழ்வு என்ன அப்படின்னா, டிரைவர் கிளீனர்ஸ் வந்து தப்பிச்சிட்டாங்க. அதாவது பெரிய லெவல்ல அடிபட்டிருக்குதான், ஆனா உயிருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல் லோடோட வந்திருக்கு வண்டி. அந்த கண்ணாடி பார்ட் எல்லாமே கம்ப்ளீட்டா உடஞ்சி கீழே கிடக்கு. ஃபுல் லோடுமே கீழே தான் கொட்டி கிடக்கு. அந்த அளவுக்கு ஹெவி லோடு வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த பைபாஸ்ல நடுவில் இருக்கக்கூடிய கட்டையை பாருங்களேன், எவ்வளவு உயரத்துல இருக்குன்னு. ஒரு லாரியில அவ்வளவு ஹைட்ல உட்காந்துருக்க டிரைவருக்கு இந்த கட்டை எப்படிங்க தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கும்? இந்த முத்துப்பேட்டை பைபாஸ் வழியா வந்தவங்க எல்லாருமே அந்த இடத்துல நின்று பார்த்துட்டு தான் போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஆக்சிடென்ட்னே சொல்லலாம். அது அக்ரிகல்ச்சர் ஆபீஸ் இருக்கு முத்துப்பேட்டையில. ஸோ அதுக்கு ஆப்போசிட்ல தான் இந்த மாதிரியான ஒரு இஷ்யூ எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வருஷத்துல இன்னைக்கு தான் இந்த மாதிரி accident நடந்திருக்கு அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. அந்த இடத்துல நல்லா புரிஞ்சவங்களுக்கு இந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது ரொம்ப பதட்டத்தோட தான் கிராஸ் பண்ணுவாங்க. புதுசா நம்ம ஏரியாவில் வர்றவங்களுக்கு இது வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. அதுவும் அதிகாலையில வரக்கூடிய லாரிகள்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை தூக்கத்துல தான் வருவாங்க. அந்த லாரி இருக்கிற ஹைட்டுக்கு ஒரு டிரைவர் உட்கார்ந்திருக்க இடத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சின்ன கட்டை தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இதுவும் இந்த ஏரியாவில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இது ஒரு பழகி போன விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்துல மாசத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பா accident நடந்துகிட்டே இருக்குங்க. இது வரைக்கும் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோ அல்லது அரசு அதிகாரிகளோ அல்லது காவல்துறையோ இதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்தது மாதிரி பெருசா தெரியலைங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த முத்துப்பேட்டை பைபாஸ் ரோட்ல, அதுவும் பர்டிகுலர் இந்த பிளேஸ்ல அடிக்கடி accident நடந்துகிட்டு தாங்க. லாஸ்ட் மந்த் கூட இதே போல ஒரு accident, பெரிய accident நடந்துச்சுங்க. ரொம்ப ஏர்லி மார்னிங் நடக்கிறதுனால இதுல உயிர் சேதம் பெருசா இருக்கிறது இல்லைங்க. டிரைவர்ஸ் எப்படியோ தப்பிச்சு போயிடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல ஒவ்வொரு வருஷமும் 10 ஆக்சிடென்ட்டுக்கு குறையாம இந்த மாதிரி லாரி தான் நிறைய மாட்டுது. இந்த வீடியோவை இன்னைக்கு எடுத்ததுக்கு காரணமே கண்டிப்பா இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடணும் விடணுங்கிறது தான். இந்த வீடியோ அரசு அதிகாரிகளோட கவனத்துக்கு போகணும். கண்டிப்பா இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் இந்த இடத்துக்கான ஒரு மாற்றம் நிகழும். முத்துப்பேட்டை பைபாஸ்ல இருக்கக்கூடிய ரவுண்டானா, அதாவது saraswathi_vidhyalaya ஸ்கூலுக்கு பக்கத்துல தான் இந்த accident நடந்திருக்கு. மாற்றம் வேணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. Thank you.